விஜய் கொடியை அறிமுகப்படுத்திட்டு வ- கொள்கை பாடல்களை ஒளிபரப்பிட்டார். மாநாடு எப்பன்னு ஒன்றும் அறிவிக்கல. இதெல்லாம் தாண்டி விஜய் ஏன் மக்களை சந்திக்க வரவில்லை? விஜய் ஏன் ஒரு போல்டா ஒரு விஷயத்தை பேச மாட்டாரு? விஜய் ஏன் இன்னும் அரசியல்வாதியாக மாறவில்லை? விஜய் ஏன் இன்னும் நடிகராகவே இருக்காரு அப்படின்ற கேள்வி தொடர்ச்சியாக மீடியாக்களை தாண்டி, சோசியல் மீடியாக்களை தாண்டி மக்கள் மத்தியிலும் இந்த கேள்வி இருக்கு. அது என்ன எப்போ அதிகமான கேள்வி எப்போ எதிர்பார்க்கப்பட்டதுன்னா, இப்போ அந்த கொடி அறிமுக விழாவில் விஜய் ஏதாவது கொஞ்சம் காரசாரமாக பேசுவார், கொஞ்சம் போல்டாக அடிப்பார் அப்படின்னு பார்த்தா வழக்கமாக ரொம்ப சாஃப்டாக ஒரு ஒரு மாதிரி விஷயத்தை ஒரு ஒரு ஹேண்டில் பண்ணிட்டு போகிறாரு. இதெல்லாம் மீறி அவர் வந்து பனையூரில் கொடியேற்றிட்டு போகிறாரு. அப்புறமா வந்து ட்விட்டரில் அதனுடைய கட்சி பேரை அறிவிச்சிட்டு போகிறாரு. இவர் எப்படி மக்களை வந்து சந்திக்க போகிறார், மக்களுடைய பிரச்சனைகள் எப்படி வந்து கேட்க போகிறார் அப்படின்னு இது நிஜமான ஒரு கேள்வி. வந்து நிச்சயமாக வந்து ஒரு தெருவில் இறங்கி ஒரு கிராமத்திற்கு போய் மக்களை அணுகினால் மட்டும்தான் இங்கே உள்ள அவங்களுக்கான நம்பிக்கைக்கு வர முடியும். இன்னொரு தரப்பு என்னன்றாங்க, கமலஹாசனுடைய அரசியலையும் விஜய் அரசியலையும் ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. வந்து இங்கே கமலஹாசனுடைய அரசியல் நமக்கு தெரியும். வந்து சினிமாவை தாண்டி மக்கள் நீதி மய்யம்ன்ற ஒரு கட்சியை தொடங்கினார் வந்து. ஆனால் என்னன்னா, அவர் அந்த கட்சியை வந்து முழுமையாக கலைச்சிட்டேன், அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டேன், அந்த கட்சி வந்து நீர்த்து போச்சு, எதுவுமே சொல்லவே இல்லை. ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஒரு செயற்குழு கூட்டம் ஒன்று நடத்திருக்காரு வந்து. ஆனால் பழைய முகங்கள் எல்லாம் யாரும் காண வந்து அந்த ஒரு புகைப்படம் வெளியிட்டது. ஆனாலும் வந்து நான் நடத்துகிறேன் இல்லைங்களா, ஒரு செயற்குழு கூட்டம் நடத்துகிறேன், பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறேன், நிர்வாக குழு கூட்டம் நடத்துகிறேன், பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. நீங்கள் கமலஹாசனை எடுத்துங்க, நான் கேள்விப்பட்ட ஒரு நண்பர் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தார் வந்து, எங்க இருக்க இருக்க ரொம்ப கடுமையான உழைப்பாளி ஆகிட்டார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினி வைசாக் போயிட்டு இருக்காரு, டப்பிங் பேசுறாரு, திரும்ப வராரு, நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு, திரும்ப போறாரு, ஏர்போர்ட்ல இது பண்றாரு. இவரை பார்த்தீங்கன்னா கமலஹாசனை, அவருக்கும் ஒரு வயதுன்ற ஒரு விஷயம் வந்து. தக்லைஃப் படப்பிடிப்பு காஞ்சிபுரம் பக்கத்தில் நடக்குது. காலையில கிளம்பிடுறாரு, படப்பிடிப்புக்கு போய் கலந்துக்கிறாரு. கலந்து முடிச்சுட்டு ஈவினிங் வந்து படம் பேக்கப் ஆயிடுது. இதற்கு முந்தைய அன்று எடுத்த காட்சிகளை உடனே வந்து டப் பேசுறாங்க, டப்பிங் பேசுறாங்க. அந்த டப்பிங்கை பேசி முடிக்கிறாரு. பேசி முடிச்சுட்டு நைட்டு மக்கள் நீதி மய்யம் சம்பந்தமான சில நிர்வாகிகளை வீடியோ காலில் தொடர்பு கொண்டு பேசுறாரு. அதன் பிறகு மறுநாள் ராஜ்கமல் பிலிம்ஸ்ல ப்ரொடக்ஷன்ல உள்ள படங்கள், ப்ரொடக்ஷன்ல பண்ண போற படங்கள், மற்ற விஷயங்கள் ராஜ்கமல்ல என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிக்கிறாரு. திரும்பவும் வந்து படப்பிடிப்பு போறாரு. இது எல்லாம் தாண்டி இந்த தக்லைஃப் படப்பிடிப்பு முடிந்த பிறகு டப்பிங்லாம் அதனால தான் வேக வேகமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒன்றரை மாதம் அமெரிக்காவுக்கு போய் அந்த ஏஐ தொழில்நுட்பம் இருக்கு இல்லைங்களா, அதை முழுமையாக கற்றுக்கிட்டு வர போறாரு. அதுக்காக வந்து ஒன்றரை மாதம் அங்கே போயிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் சினிமாவில் நடிக்கிறது. அந்த கட்சி வந்து டம்மி கட்சியோ அல்லது வந்து பவர்ஃபுல்லான கட்சியோ, கட்சி வச்சுக்கிட்டு இருக்காரு இல்ல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டெக்னாலஜியை கற்றுக்கிறதுக்காக ஆர்வமாக போயிட்டு இருக்காரு வந்து.
விஸ்வரூபம் சமயத்தில் வந்து பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அன்றைய முதல்வர் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களுக்கும் கமலஹாசன் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பனிப்போர் நடந்துகிட்டே இருந்தது. மீடியாக்கள் அத்தனை பேரும் எல்டாம்ஸ் ரோட்ல இருக்கிற அந்த கமல் அலுவலகம், ராஜ்கமல் பிலிம்ஸ் அலுவலகம், பழைய அலுவலகம், அந்த இடத்துல கேமராவை பர்மனண்டா டோல்பி பஸ் ஸ்டாப்ல போட்டு நிறுத்தி நிறுத்திட்டாங்க வந்து. இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள்லாம் இப்போ கிடையாது வந்து. நேஷனல் லெவலில் இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அத்தனை பேரும் பர்மனண்டாவே அங்கே ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திட்டாங்க. ஏன்னா நினைச்ச போது கமலஹாசன் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறது, ஏதாவது ஒன்று சொல்றது, அப்படி ஒரு பனிப்போர் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அந்த சமயத்தில் கமலுக்கு ஆதரவாக சினிமாவில் உள்ளவர்களும் அரசியலில் உள்ளவர்களும் யாருமே பேசலைங்க வந்து. காரணம் என்னன்னா, அன்றைய முதல்வர் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களுக்கு பயந்துகிட்டு யாருமே பேசலை. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அந்த நேரம் ஒரே ஒரு மனிதர் மட்டும் வெகுண்டெழுந்து ஒரு குரல் கொடுத்தார். அவர் வேற யாரும் இல்லை, இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. அவர் என்ன சொன்னாரு? எப்பா அவனை சும்மா நீங்க நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்க, அவனை நீங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. யார கமலஹாசன் சொல்றாரு உரிமையா வந்து, அவனை என்னதான் தெரியும், எனக்கு தான் தெரியும், போய் எல்லா வித்தையும் கத்துக்கிட்டு களத்துல இறங்கக்கூடிய ஆள் வந்து, நீங்க சாதாரண ஆள்னு நினைக்காதீங்க. சும்மா நீங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மற்றவங்க வந்து அந்த தொந்தரவுக்கு ஒரு பதிலடி கொடுப்பாங்க, இல்லை விலகி போயிடுவாங்க. ஆனா இந்த மனுஷன் அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னா அதை போய் இறங்கி கத்துக்கிட்டு வந்து களத்துல இறங்குவார்னு. அதுதான் மக்கள் நீதி மய்யம். இப்ப மக்கள் நீதி மய்யம் வந்த புதுசுல வந்து கமலஹாசனையும் இப்ப விஜய் மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது வந்து. இவர் என்னங்க வந்து எல்டாம்ஸ் ரோடு உட்காந்து இது பண்றவர், இவர் வந்து பேசுற தமிழே புரியாது வந்து, இவர் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவார், பாதி கேள்விக்கு பதிலே புரியாது, இவர் போய் எங்கேருந்து மக்களை மீட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் இருந்து கோயம்புத்தூர் தொகுதியில் கமலஹாசன் நின்ன பொழுது காலையில வாக்கிங் போறது, பார்க்ல இருக்கிறவங்களை போய் மீட் பண்றது, டீ கடையில டீ குடிக்கிறது, பொதுமக்கள், தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேரையும் ஒரு ரவுண்ட் மீட் பண்ணார். அத்தனை வீடியோ வந்தது. இதுதான் வந்து நீங்க சாமானியன்லிருந்து மிக பலமானவர் வரைக்கும் அத்தனை பேர் மீட் பண்ணார், அத்தனை பேரும் பேசினார். என்ன பிரச்சனை எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு சாதாரணமாக உட்காந்து ஒரு டீ கடையில் டீ குடிக்க ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சார் வந்து, ஒரு காய்கறி கடையில் போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சார், ஒரு வாக்கிங் போற போறவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சார். அது ஒரு பெரிய பலமா ஆயிடுச்சு. என்னன்னா எங்கேயோ உலகநாயகன் ஒருத்தர் எங்கேயோ இருந்து பாக்குற, நம்ம தூரத்துல இருந்து பாக்குற ஒரு நபர் நம்ம ஊர்ல வந்து நம்ம கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதாங்க பலம் வந்து. கோயம்புத்தூர்ல கணிசமான ஓட்டு வாங்கின கமலஹாசன் சொற்ப ஓட்டுல தான் தோத்து போயிட்டார் வந்து. அது ஒரு தோல்வின்னு கூட நினைச்ச முடியாது, உண்மையிலேயே ஜெயிச்சிருக்க வேண்டிய ஒரு இதுதான். இது சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, விஜய் இந்த அரசியலை கையில் எடுக்க வேண்டும் நிச்சயமாக. இந்த போக்கை நீங்க வந்து மாவட்டம், நகரம், பட்டம் இதையெல்லாம் தாண்டி ஒரு தெருவின் வழியாக ஒரு கிராமத்தை சென்றடைந்து அந்த கிராமத்தின் உள்ளே கடைகோடி மனிதனை கூட நீங்க மீட் பண்ணி தான் ஆகணும், அவனை பார்த்து தான் ஆகணும்.
நம்ம பார்த்தோம் அப்படியே கில்லி போக்கிரி படங்கள்ல பார்த்த விஜய் நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இப்போ சமீபத்தில் என்ன ஒரு செய்தி இப்போ பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இதை விஜய் இப்படி பண்ணியிருந்தா எப்படி இருக்கும், இப்படி பண்ணா இப்படி பண்ண ஆரம்பிச்சாருன்னா எப்படி இன்னும் சூப்பரா இருக்குன்னு. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த கடந்த நீயா நானா நிகழ்ச்சி நடந்தது, கோபிநாத் இது பண்ணாரு. அந்த நீயா நானா நிகழ்ச்சி என்னன்னா, பள்ளியில் படித்து கொண்டே வேலை செய்கிற அந்த பசங்கள்லாம் ஒரு பக்கம், அவர்களுடைய பெற்றோர்லாம் இன்னொரு பக்கம். அதில் ஒரு பையன் பேசுறது ரொம்ப இதுவாகி போச்சு. ஒரு பையன் முதல்ல பேசுனாப்ல, எனக்கு மொத்தமே மூணு சட்டை தான் இருக்குது, அந்த மூணு சட்டையை நான் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அதை திரும்ப திரும்ப போட்டுக்கிறேன், எனக்கு வேற கிடையவே கிடையாதுன்னு பல பேர் கண் கலங்கிட்டாங்க. எனக்கே ரொம்ப இதுவாகி போச்சுங்க. வந்து உண்மையாகவே சொல்கிறேன், நம்மகிட்ட ஒரு பத்து சட்டை எடுத்து போய் கொடுக்கணுன்ற ஒரு மனநிலை இருக்குல்ல, ஒரு பத்து சட்டை எடுத்து போய் வாங்கி கொடுக்கணுன்ற இன்னைக்கு வந்து சர்வ சாதாரணமான ஒரு விஷயமா வந்து பொருளாதாரம் ஒரு பக்கம், செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸில் போனீங்கன்னா ஒரு ஒரு சாப்பிட்றதுலேருந்து அங்கே ஷாப்பிங் பண்ணுறதுலேருந்து சர்வ சாதாரணமாக ஆகிப்போச்சு பணம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன், ஒரு குழந்தை, ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிறவன், ஒரு வீக்கெண்டில் வந்து வேலை செய்கிறவன், என்கிட்ட மூணு சட்டை தான் இருக்குது, அந்த மூணு சட்டையும் துவச்சி துவச்சி மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிறேன்னு சொல்கிற ஒரு விஷயம் அவ்வளோ பெரியது. இன்னொரு பையன் பேசுறதுன்னா கண் கலங்கி போயாச்சு. நான் வந்து மூட்டை தூக்குவேன் மூட்டை தூக்குவேன் மூட்டை தூக்கிட்டு அதுக்கான கூலி வாங்கிக்கின்னு நான் வருவேன், இந்த தோள்பட்டை வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும். அந்த டவுன்லேருந்து நான் என் கிராமத்துக்கு வரும்பொழுது அந்த கடைசி பஸ்ஸை விட்டுருவேன், விட்டுட்டா மூணு நாலு கிலோமீட்டர் நான் நடந்து வருவேன்னு அந்த சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, கண் கலங்கி போச்சுங்க. உண்மையிலே வந்து இளமையில் வறுமை கொடியதுன்னு ஔவையார் சொன்ன மாதிரி இளமையில் வந்து வறுமை இருக்கவே கூடாது. அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அந்த அந்த பையன் பேசுனது தான் பெரிய இதுவாகி போச்சு. அது அது விஜயும் பார்த்துருக்காரு. விஜய்க்கும் அந்த அந்த மனம் மன ரீதியாக ஒரு ஒரு பாதிப்பு, ஒரு அனுதாபம் ஏற்பட்டிருக்கு. இமீடியட்டா அவருக்கு பெற்றோர்களை விஜய் சம்பந்தப்பட்டவர்கள் சந்திச்சு ஒரு மாதத்திற்கான மளிகை சாமான், சில பொருட்கள் அவங்க அக்கௌண்ட்ல ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் போட்டிருக்காங்க. இதை தவிர வந்து அந்த பையனுடைய முழு படிப்பு செலவையும் விஜய் ஏற்றுக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு பையன் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் எண்ணற்ற சிறுவர்கள் வந்து இருக்காங்க. இல்லை குறிப்பாக வந்து பட்டுக்கோட்டை பிரபாகர் வந்து எழுத்தாளர் வசனகர்த்தா அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு சோசியல் மீடியாவில், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. குறிப்பாக அந்த வாழை படத்துக்கான ப்ரொமோஷன், அது மாரி செல்வராஜ் தான் அதில் உட்காந்துருந்தாரு. வாழை படத்துக்கான ப்ரொமோஷன் மாதிரி தான் அதை பண்ணியிருந்தாங்கன்னு, அதை ப்ரொமோஷன் கூட விடுங்க, வாழை படத்துடைய கதையே அதுதான். வந்து பள்ளியில் படிக்கிற இரண்டு சிறுவர்கள் லீவு நாளில் அந்த வாழைத்தார தோலில் தூக்கி போகிறது தான் கதை வந்து அவங்க என்னென்ன மாதிரியான சிறு சிரமத்தெல்லாம் படுறாங்கன்னு உட்கார்ந்து. இங்கேயும் அதே பிரச்சனை தான். இந்த இந்த ப அந்த சிறுவர்கள் பகுதி இருக்கு இல்லைங்களா, இவர்கள் அந்த சொன்ன வேதனையான விஷயங்கள், அவர் கட்ட கஷ்டப்படுற விஷயங்கள் எதிர்க்க வந்து பெற்றோர்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த பெற்றோர்களில் பெரும்பாலானவர்கள் அப்பா கிடையாது.
மேபி பட்டுக்கோட்டை பிரபாகர் அப்படிதான் எழுதியிருக்காரு வந்து. ஒரு ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு சில பேர் இறந்து போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கலாம் வந்து. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான காரணம், அது பலர் இறந்ததற்கு குடியும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இந்த ஆங்கிள்லையும் பார்க்கலாம் இல்லைங்களா? ஏன்னா நீங்க வாழைப்படத்துல ஒரு முதலாளித்துவம், ஒரு கூலி ஏத்துறது, அப்புறம் சிறார்களை வேலை வாங்குறது, இதை தான் மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை அவர் டச் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற கேள்வி வச்சிருக்காரு. எனக்கும் அது ரொம்ப இதுவாக இருந்தது. இன்னைக்கு மது அவ்வளோ பெரிய மோசமான ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது இப்போ விஜயோடைய அந்த இதுக்கு வந்து அந்த பையன் குடும்பத்தை மீட் பண்ணாரு. அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கான மளிகை சாமான்கள் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டாச்சு. அந்த பையனுடைய படிப்பு செலவு இது பண்ணியாச்சு. இதை நீங்க அரசியல் களத்துக்குள்ள இறங்கி தமிழ்நாட்டில் உள்ள எண்ணற்ற சிறுவர்கள், அது மாதிரியான ஒரு சிறுவர்களை நீங்க மீட் பண்ணுங்கன்ற, நீங்க அவங்களுக்கு உதவி பண்ண வேணாம். இது மாதிரி இருக்கிற சிறுவர்களை நீங்க ஒவ்வொரு ஊரா, ஒவ்வொரு கிராமமா, ஒவ்வொரு பகுதியா போய் நேரடியா மீட் பண்ணுங்க. நான் இருக்கிறேன்டா தம்பி, நான் உனக்கு நான் இருக்கிறேன்னா, நான் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு ஒரு தோளோடு ஒரு அணை அணைச்சிங்கன்னா நீங்க தாங்க வந்து, நாங்கள் உங்களை வந்து முதல்வர் பிரதமர்னு சொல்ல, ஆகச்சிறந்த தலைவனாக நீங்க மாறுவீங்க. இது உண்மை. இதுதான் வேணும். இதை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த இந்த அரசியல் தான் எம்ஜிஆருடைய அரசியல், இந்த அரசியல் தான் விஜயகாந்தோடைய அரசியல். சாமானியனிடம் நீங்கள் போய் சேரணும், நேரடியாக போய் சேரணும். இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள், சமூக ஊடகங்கள்லாம் உங்களுக்கு வந்து அது கிடையாது. அது அந்த அந்த அது அதை வந்து நீங்க பிஆர்ஓ யூஸ் பண்ணாதீங்க. நீங்க களத்துல இறங்கணும். நீங்க அந்த அந்த மூட்டை சுமந்து என் முதுகு வலிக்குது நடந்து வரேன்னு சொன்ன அந்த பையனுக்கு நீங்க உத்தரவிட்டு ஒரு உதவி பண்ணியிருக்காங்க இல்லையா? இது மாதிரி எண்ணற்ற தமிழ்நாட்டில் உள்ள பல பேர், நீங்க இவங்க சிறுவர்களை பல பேரை நீங்க ஒரு நடைபயணமா விஜய் ஆரம்பிங்க. அந்த நடைபயணத்தில் குக்கிராமம் வரைக்கும் நீங்க போங்க, மக்களை சந்தியுங்கள், மக்களுடைய பிரச்சனையை பேசுங்க, நான் இருக்கிறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுங்க, நான் இருக்கிறேன்னு ஒரு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுங்க. திரும்பவும் சொல்றேன், நீங்க முதல்வர் பிரதமர்லாம் விடுங்க, நீங்க வந்து ஆகச்சிறந்த தலைவன் அந்த மக்கள் முன்னாடி நீங்க வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய இடத்திற்கு வருவீர்கள் என்று மாற்று கருத்தே இல்லை. விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இந்த பயணத்தை எப்போது தொடங்குவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைவில் ஆரம்பிக்கட்டும். நன்றி.